அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லைவ் டெலிகாஸ்ட் போடுறதுக்கு ஐடியா இருக்குது. யாரெல்லாம் லைவ் டெலிகாஸ்டில் உங்களோட பிறந்த விவரங்களை கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி உங்களோட ராசியை பாருங்கள். குறைஞ்சது பத்து பதினஞ்சு கமெண்ட்ஸ் வ இன்னைக்கு வந்ததுன்னா தான், அதாவது ஒருத்தரே வந்து பல ராசிக்கு போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு ராசி தான் போடப்படும். அது அவங்களோட கமெண்ட் வந்து அந்த நேரத்துக்கு ஒரு பத்து பேராவது அட்லீஸ்ட் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு லைவ் வர்றதுக்கு எனக்கும் விருப்பமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா அந்த நேரத்துக்கு உங்களுக்கும் வியூ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி மாலை ஐந்து முப்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் மூணு பதினைந்து வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் ப மறுநாள் காலையில் மூணு பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. சனி பிரதோஷம். சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பகல் ஒன்று நாற்பத்தைந்து வரைக்கும், அதுக்கு பிறகு துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதே மாதிரி கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்குது. பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கும்பராசிக்கு இருக்குது. அதுக்கு பிறகு மீன ராசிக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இப்போது நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் தான். ஆனாலும் திதியும் சரி யோகமும் சரி சரியில்லாத காரணத்தினால சு சுபகாரியங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் சாமி சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது நல்லது. திதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிலச்சிருக்கக்கூடிய செயல்கள் செய்யலாம். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு இன்பம், அது நல்லாவே இருக்குது. ரிஷப ராசிக்கு இறை நம்பிக்கை கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, கவலை இல்லை. மிதுன ராசிக்கு அசதி, கொஞ்சம் பதட்டமும் கவலையும் இருக்குது. கடக ராசிக்கு இரக்கம், கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். சிம்ம ராசிக்கு புகழும் ஏற்றமும் இருக்கும். கன்னி ராசிக்கு அன்பும் இருக்கும், பரிவும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். துலாம் ராசிக்கு தெளிவு இருக்குது, நல்லா இருக்கும், பிரச்சனைகள் கிடையாது. விருச்சிக ராசிக்கு விரயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, பயம் இருக்கும். தனுசு ராசிக்கு ஆதாயம் இருக்குது, வருமானம் இருக்குது, சந்தோஷங்கள் கூடிய இருக்குது. மகர ராசிக்கு வீரம் இருக்குது, துணிவு இருக்குது, அதே மாதிரி தெளிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கும்பராசிக்கு பயம், கலக்கம், துணிவு. மீன ராசிக்கு சா சாந்தம், கவலை, வருத்தம். இது எல்லாமே ஒற்றை வார்த்தை ராசி பலன். இப்போ மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட ராசியிலேருந்து ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமாக தான் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷங்களாக நாளாக கொண்டு போகிறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாகவே வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். பாராட்டு கிடைக்கும், பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இன்றைக்கி வேலை விடுமுறைங்கிறனால கொஞ்சம் சந்தோஷமான நிலை இருக்கத்தான் செய்து. இன்னைக்கு உங்களோட வேலைகளில் உங்களோட லட்சியங்களை அடைகிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளும் இன்றைக்கி வேலை விஷயத்தில் எடுக்கலாம். நல்ல ஒரு நிலையான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். நரம் தரமான நேரம் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லாவே செலவிட வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமும் இனிமையும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவலைகள் இல்லை, சந்தோஷங்கள் நிறைஞ்சு குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சீராக இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் உரை உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட நிதி நிலைமை மேம்படும். செலவுகளை கட்டுக்குள்ளே இருக்குது. கடன்களை அடைக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆற்றலோடு இருப்பீங்க. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக கொண்டு போகலாம். மதியத்துக்கு மேலே சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. மன உளைச்சலாக இருந்தது. பண வரவு வந்து பார்த்திங்கன்னா சுமாராக இருக்கும். கலவையான நாளாக இருக்குது. பெரியவங்களோட அறிவுரை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களோட பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உறவினர்கள் உதவியாக இருப்பதும், அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு செய்கிறதும் நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மதியத்துக்கு மேலே உங்களோட லட்சியங்களை ஈஸியாக அடையலாம். கொஞ்சம் அதிர்ஷ்டமும் தான் உங்கள் பக்கம் காத்தடிக்கும். உற்சாகமாக இருக்கிற இருப்பீங்க. மாலையில் சில சாதகமான பலன்கள் தேடி வரும். அனுகூலமான நாளாக கொண்டு போகிறது உங்களோட திட்டமிட்ட செயல்பாட்டில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மதியத்துக்கு வரைக்கும் கொஞ்சம் இருந்த பதட்டமும் குழப்பமும் நீங்கி நாள் கொஞ்சம் தெளிவாக போக வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை இருக்கிற மாதிரி இருக்குது. வெறும் காலையில் இருக்கிற சூழ்நிலை மதியத்துக்கு மேலே நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனைகளை ஆரம்பித்த நாள் சந்தோஷமாக முடியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவும் இருக்கும். ஆனால் செலவுகளும் இருந்தது. மாலைக்கு மேலே கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பணத்தை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பாகவும் உண்மையாகவும் பகிர்ந்துக்கிறது நல்லது. காலையில் போகும்போது இருந்த பதட்டமும் குழப்பமும் மாலையில் இருக்காது. தெளிவான சிந்தனைகளோடு இருப்பீங்க. மனசு விட்டு மகிழ்ச்சியாக மாலை நேரத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமையும் என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. காலையிலலாம் தான் இருந்த பதட்டம்லாம் குறைஞ்சி எல்லாமே உங்களுக்கு மாலையில் நம்பிக்கையான மனப்பான்மை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. த தைரியமும் துணிச்சலும் நிறையவே தேவை. எல்லா விஷயத்தையும் துணிஞ்சு செய்யுங்க, பயப்படாதீங்க. உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வுலாம் கிடைக்கிறதுலலாம் வாய்ப்பு இல்லை. எல்லாத்துலேயும் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா கொஞ்சம் உதவிகள் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் குடும்பத்தோட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நாள் போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. சின்ன பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் தைரியமும் அவசியமாக தேவைப்படுது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனால் நல்லது. தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் திறமையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையும் அதிகம், பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் நிறைய இருக்கிறதுனால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். சாதகமான பலன் கிடைக்க அமைதியான நிலைமை, மனநிலை தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத உணர்வு உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட பயத்தோட தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற மாதிரி இருக்குது. கோபத்துலேயும் சரி பயத்துலேயும் சரி அதை தவிர்க்கிறது நல்லது. தொணக்கூட பக்குவமாக நடந்துக்கிறது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கலராதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. பண விரயமாகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது கஷ்டம். விரயமாகாமல் பார்த்துக்குங்க, தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் அமைதி இல்லை, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க, ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க தியானமும் யோகாவும் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொ கலவையான நாள். காலையில இருந்த பதட்டம் குழப்பம்லாம் எங்கே போச்சுன்றத மாதிரி காலையில இருந்த சந்தோஷங்கள்லாம் மாலையில் காணாமல் போன மாதிரி இருக்குது. பயம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும்.
இன்னைக்கு காலையிலலாம் வரவு நல்லாமே இருந்தது. வீட்டில் வந்து பெரியவங்களோட மதிப்பு, தொணக்கூட நல்ல ஒரு உணர்வு, நல்ல சந்தோஷமான தருணங்கள், நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரா மாதிரி இருந்தது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை கையாண்ட நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலைக்கு மேலே உங்களோட இலக்குகளை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யதார்த்தமாக அணுகுமுறை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முக்கிய முடிவுகள் மாலைக்கு மேலே எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனை, வெளியில் நடந்த பிரச்சனைகள்லாம் வீட்டில் வந்து ரொம்பவே காட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். உறவில் நல்லிணக்கம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக பொறுமையாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. நாள் உங்களுக்கு முடிகிற தருணம் நல்லா இல்லை. அமைதியும் நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் சந்தோஷமாக ஜாலியாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. மாலையில் கணக்கு பார்த்தா அது எங்கேயோ விரயமான மாதிரி இருக்குது. எங்கே பணம் போச்சுன்னு தெரிய தெரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டோ விரயம் பண்ணிட்டோ கணக்கு பார்த்துட்டு பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி மாலையில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்லேயும் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. ஆனால் மாலையில் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. காலையிலேருந்த பசங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மதியம் வரைக்கும் பார்த்துக்கோங்க. இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. உறவினர்கள் உதவியால் குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சுபகாரியங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு மேலே உத்தியோகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படுற நாளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மதியத்துக்கு மேலே எதிர்பார்த்த பதவி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட மதியம் நல்ல ஒரு நம்பிக்கை நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். சிறந்த முடிவெடுக்கத்தக்க வகையில் உங்களோட மனநிலை தெளிவாகவும் நல்ல ஒரு பலனுள்ளதாகவும் இருக்கும். நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான தருணங்களை நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மாலைக்கு மேலே மதியத்துக்கு மேலே உங்களுக்கு உறுதியான மனநிலை காரணமாக வேலைகளில் சிறப்பாக இருப்பீங்க. காலையில் செஞ்ச தவறுகள்லாம் மாலையில் நீங்களே பார்த்து அதை செய் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பும் உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு பலனுள்ளதாகவும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் இருக்குது. சில எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலலாம் போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனையோடு வெளியில் போகிறீங்க. மாலையில் வரும்போது சந்தோஷமாக வரா மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைக்கும் அந்யுன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் குடும்பத்தோட ஒன்றா வெளியில் போகிறது இனிமையான சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் பிரச்சனை இருந்தது. ஆனால் மாலையில் பண வரவுக்கான வாய்ப்பு உண்டு. பணம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறத அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மதியம் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் பதட்டங்கள்லாம் நீங்கி தெளிவாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான நாளை கொண்டாடுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கலவையான நாள். காலையிலேருந்து தெளிவு மதியத்துக்கு மேலே எங்கேயோ போச்சுன்ற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தை தந்தாலும் மதியத்துக்கு மேலே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இருந்தது, அது தேவையில்லாத பண விஷயத்தால் பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியத்திலையும் சரி கலவையான நாளாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் காலையிலேயே எடுத்துருங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையிலேருந்து ஆதரவு மாலையில் பகையாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. மாலையில் ரொம்பவே கவனம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நிம்மதியாக வச்சுக்கிட்டு நாளாக கொண்டு போங்க. எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு பலனும் மாலைக்கு மேலே எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. மனசில் தெளிவான மனநிலை இல்லை, அதனால் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. வார்த்தைகளில் பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மதியத்துக்கு மேலே சூழ்நிலைகள் உங்களுக்கு கடினமாக இருக்குது. வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கு அது வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையை விட்டு போகலான்ற எண்ணம் தோன்ற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் காரணமாக எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு மேலே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடுகளோ வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்குங்க. பொறுமையாக நாளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் இருக்குது. பசங்களாலேயும் வீண் விரயங்கள் இருக்குது. வீட்டை புதுப்பிக்க பணத்தை செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. வீட்டு புனரமைப்புக்காக செலவுகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்க. மாலைக்கு மேலே பதட்டமும் குழப்பமும் உங்களுக்கு முதுகு வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். நாளை பொறுமையாக கொண்டு போங்க. நிதானம் அவசியம். க அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து விரயமாக இருந்து ரெண்டு மூணு நாளாக குழம்பி போய் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் தெளிவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காலையிலலாம் பார்த்தீங்கன்னா பசங்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்குது. செலவுகளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தொழிலில் கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை மதியத்துக்கு மேலே குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா மனசில் கொஞ்சம் தெளிவும் நம்பிக்கையும் ஏற்படுற மாதிரி நாளை கொண்டு போகிறது அவசியம். செய்யக்கூடிய காரியங்களில் சில விஷயங்களை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையில இருந்த பதட்டம், குழப்பம் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. வ வேலையில் காலையில் தாமதங்கள் நிறையவே இருந்த மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் அதுக்கு காரணமாக இருக்காங்க. உங்களோட வேலைகளை மதியத்துக்கு மேலே கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எந்த வேலையும் நிறுத்தி வைக்காதீங்க, தள்ளி போடாதீங்க. அதை அதை அப்பப்போ முடிக்கிறது நல்லது. பாதிப்பு இல்லாமல் நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட காலையிலேருந்து போகும்போத தேவையில்லாத பண விஷயம், பண பற்றாக்குறையினால கோபத்தெல்லாம் காட்டிட்டு போனீங்க. அதனால் கேப் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மாலையில் அந்த போக்கை தவிர்த்துட்டு சகஜமாக பேசி பழகிறதும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வார இறுதி உங்கள் கையில் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை. காலையிலலாம் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருந்தது. மாலைக்கு மேலே வர பணம் கொஞ்சம் கையில் தங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சில சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் சாப்பிடவே முடியல, சாப்பிடாமலேயும் இருந்தீங்க. அதே நேரத்தில் சிலர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செரிமான பிரச்சனைகளும் பார்த்துருப்பீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் கலவையான நாள் தான். காலையிலேருந்து சந்தோஷமான இருந்த மனநிலை, பசங்களால் சுப செலவுகள் ஏற்பட்டிருக்கும். பெண்கள் புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டியிருப்பாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏ வியாபாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் குறையிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாளில் பாதி பாதி வரைக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு உங்களோட தினசரி செயல்களை ஒழுங்குமுறைப்படுத்தி செஞ்சிங்கன்னா நல்லது. தியானம் இல்லைன்னா ஆன்மீகம் ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்குனீங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை பெருசாக எதிர்பார்க்காதீங்க. காலைக்குள்ளே முடிஞ்சதுன்னா சந்தோஷமாக இருங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டத்தை வீட்டில் கொண்டு போய் கொண்டு போகாதீங்க. குடும்பத்தில் அமைதியை கெடுக்காமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட வேலைகளை கரெக்டாக நேரத்துக்கு செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை சிந்திச்சு செயல்பட்டு கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க பாதுகாப்பு இல்லாத உணர்வு காரணமாக தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இயலாது. பதட்டம் அதிகமாக இருக்குது, பணப்பற்றாக்குறை இருக்குது. அதை உங்களோட செயல்பா பேச்சிலையும் உங்களோட நடவடிக்கைகளையும் ஈஸியாக தெரிகிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே இன்னைக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து பதட்டம் எல்லாம் குறைஞ்சி மாலையில் மன உளைச்சலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தோள்களில் வலி ஏற்படும். ஓய்வெடுக்கிறதும் நல்லா தூங்குறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு கலவையான நாள், சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தில் பொருளாதார வரவு சிறப்பாகவே இருக்கும். பசங்க தேவைப்பட்டதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடவும் உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மன அமைதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான பலன்கள், சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு பற்றி உங்களுக்கு ரொம்பவே சில சவாலான சூழ்நிலைகளை கையாண்டு வெளியில் வரத்துக்கு உண்டான ப பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க சாதகமான பலன்கள் உண்டு. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமாக கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றிகரமான பலன்கள், செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி பொறுப்பும் யதார்த்த அணுகுமுறையும் நல்லாவே இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நிறைவான நாளாக தான் உங்களுக்கு இன்றைக்கி அமைப்பு அமைகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பாக இருப்பீங்க. நாள் முழுக்க ஜாலியாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது ரெட்டிப்பான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் உங்களுக்கு சாதகமாகவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு அதிக ஆம அதிகமாகிற அளவுக்கு வரவு இருக்குது. எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீண்ட கால திட்டத்தில் முதலீடு செய்கிறதோ சேமிக்கிறதோ நல்லது. சேமிப்பு இருந்தாலும் செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனதைரியமும் உறுதியும் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது இன்றைக்கி. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள், காலையில் ஒரு நிலை, மதியம் ஒரு நிலை. குறிப்பாக வந்து காலையில் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. மாலையில் ஏற்றமும் சந்தோஷமும் கூடுற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உறவினர்கள் வருகை, அவங்களோட செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செல சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு மதியத்துக்கு மேலே நண்பர்களால் அதிக அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா எடுத்த புதிய முடி புதிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா தடங்கள் ஏற்பட்டு மாலையில் அது சரிப்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி உடைய ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதலும் ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாள் மதியத்துக்கு மேலே சிறப்பாகவே இருக்கும். உங்களோட செயல்கள் எல்லாமே சுமூகமாக செய்கிறது நல்லது.
உங்களோட வாழ்க்கையில் நன்மை தீமைகளை இன்னைக்கு அறியறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடின உழைப்புக்கு அங்கீகாரம் காலையில் இல்லை, மாலையில் நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பதட்டம் குழப்பம்லாம் மாலையில் இல்லை. இனிமையான வார்த்தைகள், சந்தோஷமான நேரங்கள். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. வார இறுதி உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்குது. காலையில இருந்த பிரச்சனையெல்லாம் குறைஞ்சி கணிசமான தொகை தொகை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் குறையும், சந்தோஷங்கள் கூடும், சந்தோஷத்துக்கான செலவுகள் இருக்குது. நிறைவான நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில இருந்த பதட்டம் குழப்பம் எல்லாமே மாலையில் மறைஞ்சி மனமகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். உங்களோட உற்சாகமும் நம்பிக்கையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி கும்பராசி. உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலவையான நாள். காலையிலேருந்து பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருந்தது. மாலையில் என்னதான் கம்மியானாலும் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குழப்பத்தோடவே நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். தெரியாதவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா நல்லது. பொருளாதார பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முயற்சி செய்யுங்க. வீண் செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த அளவுக்கு மாலையில் அந்த அளவுக்கு பெரிய அனுகூலம் இருக்காது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையை இழக்காம நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் லேசாகவும் நகைச்சுவை உணர்வோடும் எடுத்துக்கிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டப்படாதீங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. காலையிலையும் குழப்பம், மதியமும் பதட்டம். இது தெளிவான சிந்தனைகள் கிடையாது. கூட வேலை செய்கிறவங்க மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. யாரையும் நம்பாதீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக நீங்களே தன்னிச்சை செய்கிறது நல்லது. சாதகமாக கொண்டு போக சுய முயற்சியும் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்த பதட்டமும் குழப்பம்லாம் தேவையில்லாத உங்களோட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட வெளிப்படுத்தி உறவுல பிரச்சனையை ஏற்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு நாளை குழப்பாமல் கொண்டு போனீங்கன்னா நல்லது. அனுசரித்து போனீங்கன்னா பலன் நல்லா இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கனாலும் நல்லது. அமைதியாக போகிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிற வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு மூச்சு விடுறதுக்கு உதவியாக இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி இல்லைனா வந்து தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஓய்வெடுங்க, பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்லா ஆரம்பிக்கிற நாள் பதட்டத்தை கொண்டு போய் முடிகிற மாதிரி இருக்குது. உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் எல்லாமே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்குது. காலையிலலாம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. மாலையில் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமும் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு விஷயத்தில் ரொம்பவே கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வெளியூர் பயணங்களோ வெளியூர் மிஷினில் வேலை செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உன் ஆளை பொறுத்தளவுக்கு பொறுமையோடவும் கட்டுப்பாடோடவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் கலந்துக்காதீங்க. எல்லாத்துலேயும் ஒதுங்கி இருங்க. இல்லைன்னா உங்கள் பேரோ மதிப்போ கெடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழில் பொறுத்தளவுக்கு உங்கள் வேலைகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்படவும் அவங்களால சில தவறுகள் உங்களோட வேலைகளை நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னிச்சையாக உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நிதானமும் பொறுமையும் இன்னைக்கு அவசியம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்னைக்கு தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. காலையில இருந்த சந்தோஷம்லாம் பகலுக்கு மேலே எங்கே போச்சுன்னு தெரில. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பாயில் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட ஒன்றா வெளியில் போனீங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அங்கேயும் வெளியில் போய் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே விரயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் பரவாயில்ல, கடன் வாங்குற அளவுக்கு செலவுகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கவனமாக நான் பணத்தை கையாள வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்குது, அவசியமாக தேவைப்படுது. அதிக பதட்டம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னும் போது லைவ் டெலிகாஸ்ட்டும் உங்களால் நேரடியாக பார்க்க முடியும். அதுக்குண்டான பலன்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாள் தான் எல்லா ராசிக்குமே. குறிப்பாக சந்திரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் செயல்படுறது பல ராசிகளுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக இருந்து யோசி இருக்கிறதும் நல்லது. குடும்பத்தோட விட்டு கொடுத்து போகிறதும் இந்த நாளை கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. உங்களோட லைவ் டெலிகாஸ்டில் உங்களோட ராசிக்கு உங்களோட சுயஜாதக பலன் தெரியணும்னா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.